முக்கிய செய்திகள். வாசிப்பது நவீன் பிரசாந்த். தனிக்கட்சி தொடங்கிய ஓபிஎஸ் விஜயுடன் கூட்டணியா? ஓபிஎஸ் தனது ஆதரவாளர் மூலம் புதிய கட்சியை பதிவு செய்துள்ளார். அதிமுக உட்கட்சி விவாகரத்தில் தலையிட மாட்டோம் என அமித்ஷா கூறிய நிலையில் டிடிவியின் நிலை என்ன என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் தனது ஆதரவாளர்கள் ஜோதிராமன் மூலம் எம்ஜிஆர் ஏடிஎம்கே என்ற கட்சியை ஓபிஎஸ் பதிவு செய்துள்ளார். என்டிஏ கூட்டணியில் சேர்க்காவிட்டால் 2026 இல் தனித்தோ அல்லது விஜயுடன் சேர்ந்தோ களம் காண திட்டமாம். காஞ்சிபுரத்தில் நாய் கடித்தால் 8ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழப்பு. காஞ்சிபுரத்தில் நாய் கடித்ததில் 8ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழந்தார். 13 வயதான விஸ்வா கடந்த 7ஆம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது நாய் கடித்ததில் அவரது வலது கையில் காயம் ஏற்பட்டது. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்ட பின் சிறுவனுக்கு வயிற்று வலி, தலைவலி ஏற்பட்டது. இதை அடுத்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த விஸ்வா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வெள்ளியங்கிரி மலை ஏறிய தனியார் வங்கி மேலாளர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. கோவையில் வெள்ளியங்கிரி மலை ஏறிய தனியார் வங்கி மேலாளர் 42 வயது ரமேஷ் மயங்கி விழுந்து வெள்ளிக்கிழமை உயிரிழந்தார். காஞ்சிபுரத்தை சேர்ந்த இவர் தன்னுடன் பணிபுரியும் 5 நண்பர்களுடன் காரில் கோவைக்கு வந்து வியாழன் நள்ளிரவு வெள்ளியங்கிரி மலை ஏறியுள்ளார். வெள்ளிக்கிழமை அதிகாலை இறங்கிய போது இவர் திடீரென மயங்கி விழுந்தார். அவரை பரிசோதனை செய்த மருத்துவர் ரமேஷ் இறந்து விட்டதாக தெரிவித்தார். அதிமுக செயலுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். பாஜக அதிமுக கூட்டணி குறித்து கனிமொழி எம்பி. பாஜக அதிமுக கூட்டணி குறித்து பேசிய திமுக எம்பி கனிமொழி, எடப்பாடி பழனிசாமியின் செயல் தனது கட்சி தமிழக மக்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் என்றார். அதிமுக செயலுக்கு தகுந்த பாடத்தை வரக்கூடிய தேர்தலில் மக்கள் புகட்டுவார்கள். அண்ணா, ஜெயலலிதாவை தரக்குறைவாக பேசியவரோடு கூட்டணியை அமைத்திருக்கிறார் எனவும் கூறினார். அதிமுகவும் பாஜகவும் இணைந்து போட்டியிடும் என அமித்ஷா கூறினார்.